aaha kalyanam சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நம்ம சூர்யா இருந்துட்டு கௌதம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா கௌதமை வந்து ராஜலக்ஷ்மி வந்து விசாரிக்கிறாங்க. நீ தான் அந்த லெட்டரை வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், பெரியம்மா அது வந்து இந்த வந்து போயெல்லாம் வேண்டாம், நீ தான் அந்த லெட்டரை வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி கேட்கவும், அக்கா நீங்கள் என்னக்கா அவன் சூர்யா சொல்கிறத கேட்டு கௌதம போய் சந்தேகப்படுறீங்க? கௌதம மட்டும் நான் கேட்கல, உன்னையும் நான் சேர்த்து தான் கேட்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த லெட்டரை வாங்கினீங்களா? உங்களால் இவங்க மூணு பேர் வாழ்க்கையும் எவ்வளோ கேள்விக்குறியாக நிற்கிது. அது மட்டும் இல்லை, சூர்யா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்லி ஜெயிலில் தூக்கி போட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சூர்யாவை எப்படியெல்லாம் அடித்து வச்சிருக்காரு. ஏன் சூர்யாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சி நானும் ஹாஸ்பிட்டலில் கடந்தேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நீங்கள் ரெண்டு பேரும் தானே அப்படின்ற மாதிரி ராஜலக்ஷ்மி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா, பெரியம்மா நான் எதுவும் பண்ணலை பெரியம்மா, நீ எதுவும் பண்ணாமையா அந்த போஸ்ட்மேனை வந்து நீ தான் லெட்டரை வாங்கினேன்னு சொன்னா. இங்கே பாரு கௌதம், நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணியாச்சு, இதுக்கு மேலே உன்னை உன்னை எங்களால் மன்னிக்க முடியாது. இனிமே இந்த வீட்டுக்கும் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. மரியாதையா இப்போவே இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சித்ராவும் கௌதமும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதோடு இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க. இனி அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.